சீர்திருத்த கோமாளிங்க நாங்க, சீர்திருத்த கோமாளிங்க.
ஆமா, சீர்திருத்த கோமாளிங்க நாங்க, சீர்திருத்த கோமாளிங்க.
கதை சொல்ல வந்தோமுங்க நாங்க, கதை சொல்ல வந்தோமுங்க.
ஆஹா, கதை சொல்ல வந்தோமுங்க நாங்க, கதை சொல்ல வந்தோமுங்க.
தமிழச்சி கதை கேளுங்க, நீங்க தமிழச்சி கதை கேளுங்க.
தமிழச்சி கதை கேளுங்க, நீங்க தமிழச்சி கதை கேளுங்க.
சீர்திருத்த கதைதானுங்க, இதுதான் சீர்திருத்த கதைதானுங்க.
சீர்திருத்த கதைதானுங்க, இதுதான் சீர்திருத்த கதைதானுங்க.
சீர்திருத்த கோமாளிங்க நாங்க, சீர்திருத்த கோமாளிங்க. சீர்திருத்த சீர்திருத்த கோமாளிங்க.
சிற்றூர் பெண்கள் திருந்தினால்தான் நாடு திருந்தும் என்பது என் துணிவு. அத்துணிவில் தோன்றியவளே தமிழச்சி என்று கவிஞரேறு வாணிதாசனாரே மொழிந்துள்ளார். அவர் படைத்தளித்த தமிழச்சி என்னும் இக்காவியத்தை பொம்மலாட்டமாய் வழங்குவதில் பெருமிதம் கொள்கிறது கனிக்குரல் பொம்மலாட்டக் குழு. கதை மாந்தர்கள்: தமிழச்சியாக ஆசிரியை வளர்மதி முருகன், பொன்னனாக முனைவர் மோகன்ராஜ், பாப்பாத்தியாக ஆசிரியர் கஜலட்சுமி, குப்பனாக முனைவர் மோகன்ராஜ், மதுரை வீரனாக ஆசிரியர் பாரதி ராஜா. காட்சி 1. காதலர் சந்திப்பு, பொன்னனும் தமிழச்சியும்.
ஏய் தமிழச்சி, உன்னதான் இங்க பாரேன், நான் தான் உன் பொண்ணு, என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா?
என்ன பொண்ணா? என்ன பொண்ணா? என்ன பொண்ணா? பெண்கள் எல்லாம் பொறியுண்டன்னு நினைச்சிட்டியா என்ன? அப்படியெல்லாம் லேஸ்ல என்னுடைய பதிலெல்லாம் நீ எதிர்பார்க்க முடியாது. நல்லா ஆராய்ஞ்சி அதுக்கப்புறம் தான் என்னோட பதிலை நான் சொல்வேன், சரியா?
அப்படிலாம் சொல்லணும் தமிழச்சி. சரி சரி, உன் எண்ணத்தை எப்போ சொல்றியோ அது வரைக்கும் காத்துட்டு இருக்கேன்.
காத்திரு.
காட்சி 2. பாட்டியும் பேத்தியும். தமிழச்சி பாட்டி முன் வந்தமர்ந்தாள்.
கண்ணே தமிழச்சி, அந்த காலத்துல நாங்க எல்லாம் அம்மா அப்பா பேச்ச மீறி எதுவும் செய்ய மாட்டோம். அவங்க எதை சொன்னாலும் கம்முன்னு கேட்டுக்குவோம் தெரியுமாடி?
பாட்டி, ஏதோ சுத்தி வளைச்சி சொல்ல வரேன்னு புரியுது, அத கொஞ்சம் சீக்கிரம் தான் சொல்றது.
அடியே தமிழச்சி, உன்கிட்ட நம்ம இனத்துக்கான பண்பு ஒண்ணு கூட இல்லடி. நடையிலையும் சரி பேச்சிலையும் சரி நம்ம உறவுக்காரங்க சாயல் கூட இல்லடி. ஏண்டி தமிழச்சி, ஊர் அடங்கி இராண்டி.
வீடடங்கி இருக்கிறதெல்லாம் இருக்கட்டும், என்னவோ வரிசையா குறைய சொல்லி கொட்டி தீக்கிற மாதிரி இல்ல இருக்கு. அப்புறம் என்னெல்லாம் என்னை பத்தி சொல்ல போற பாட்டி? மொத்தமா சொல்லு கேக்குறேன்.
ஓ பாத்தியா, நான் பேசியே முடிக்கல, அதுக்குள்ள வாயாடுற. இந்த மாதிரி வாயாடியா இருந்தா யாருடி உன்னை கல்யாணம் பண்ணிக்குவா? இங்க பாருடி என் கண்ணு, என் பேச்ச கேளுடி, அடக்கமா இருடி என் தங்கம்.
இது கொஞ்சம் நவுத்தி வச்சா ஃபோட்டோவாக தெரியும்.
பாட்டி, நீ என்ன கயிறுல ஆட்டி விடுற பொம்மலாட்ட பொம்மைன்னா என்ன நினைச்ச?
ஃபோட்டோவை நல்லா தள்ளி இப்படி ரெண்டு பேர் வேணும், ரெண்டு பேர் நவுத்துறதுக்கு. பாரு, இங்கே பாரு, இங்கே தெரியும் வாணிதாசன் தெரியும்.
தெருவுல நடக்க கூடாதுன்னு சொல்ற, பேசக்கூடாதுன்னு சொல்ற, யார்கிட்டயும் பழகக்கூடாதுன்னு சொல்ற.
அப்படியே அது அப்படியே இன்னொருத்தவங்களை யாராவது கூட்டும் போய் அதை நவுத்தி விடு.
அந்த மாதிரி பழகுனா என்ன தப்பு? எப்படி பழகினாலும் நெறியோட இருக்கிறவ தான் இந்த தமிழச்சி பாட்டி.
ஆ
சரி சரி, கோவப்படாதடி. பாட்டி சொல்றத கேளு.
மேலே ஏறி அப்படியே தள்ளு.
கோலம் போட கத்துக்கணும், குழந்தைக்கு சட்டை தைக்க பழகணும், கதைகள்லாம் சொல்லி வளர்க்கணும்டி.
ஃபோட்டோ எடுத்து அங்கே வச்சிருங்க. ஃபோட்டோ மட்டும் எடுத்து அங்கே வச்சிருங்க.
அப்புறம் அப்புறம்
ஆ அதான்.
பால் கறக்கணும், பாலை காய்ச்சணும், அதை உரையிடணும்.
அப்படியா?
இதெல்லாம் செய்யாம இருந்தா நாலு பேரு நாலு விதமா பேசுவாங்கடா கண்ணு.
பேசுறவங்க பேசுவாங்க தான். நாம ஒழுங்கா இருந்தா நம்ம நெறியில இருந்து நம்ம எப்படி தவறுவோம்? நீயே சொல்லு பாப்போம். இப்ப கொஞ்ச காலமா தான் தமிழர்கள் பெண்களை குட்டி சுவரை விட சின்னதா எண்ணி அடிமை ஆக்கிட்டாங்க தெரியுமா? அது மட்டும் இல்ல, பெண்கள்னாலே ஒதுக்குறாங்க, புராண குப்பையா பாக்குறாங்க. இதை எல்லாத்தையும் மாத்தணும்னு நான் கிளம்பிட்டேன் பாட்டி. இவங்கெல்லாம் நாணப்படுற மாதிரி நாட்டுல, படிப்புல, போர்ல, நல்லற பண்புல வன்மை காட்டுறது என்னோட வேலை. வீர பெண்மணியா இருக்கிறது தான் இந்த தமிழச்சியோட வேலை பாட்டி.
உன் வீர வசனத்தை எல்லாம் நிறுத்து முத. கொடுமை கொடுமை, கலிகால கொடுமை.
அடுத்த காட்சி, தமிழச்சியும் பாப்பாத்தியும். தமிழச்சியின் உறுதிமொழி.
பின்னாடி.
பாப்பாத்தி, பாப்பாத்தி, என்னடி ஒரே சோகமா இருக்கிற, முகம் வாடி போயிருக்கு.
அட போடி, யாரோ ஒரு பொக்க வாய் கிழவனா பெரிய பறக்க பணக்காரனாமே, அவனுக்கு என்னை கட்டி வைக்க போறாங்களாம். அப்பாவும் அம்மாவும் முடிவெடுத்துட்டாங்கடி.
ஓ, அதுதான் செய்தியா?
திக்கட்டு நிக்கிறேன்டி, என்ன செய்யறதுனே எனக்கு புரியல. 2 நாள்ல கல்யாணமா, சிறப்பா வாழலான்னு அம்மா சொல்றாங்க. என்னத்த சிறப்பா வாழறது?
சரி சரி, உன் காதலன் பொன்னனை பத்தி உங்க வீட்டுல சொன்னியா இல்லையா?
என்னடி இப்படி கேட்ட? என் காதல சொன்னேன்டி, சி போடின்ட்டாங்க. தமிழச்சி நீயே சொல்லுடி, சொந்தத்தையும் பணத்தையும் பார்த்தா காதல் வரும் சொல்லு.
நீ சொல்றது சரிதான்.
தமிழச்சி ஒன்னு தெளிவா சொல்றேன் கேட்டுக்கோ. என் காதலன் குப்பனை மட்டும் நான் கல்யாணம் செய்ய முடியலன்னா 2 கோவலக்கட்டையை தின்னுட்டு இப்படி செத்து போயிடுவேன்டி நானு.
என்னடி பேசுற பாப்பாத்தி நீ?
அடுத்து உள்ள எடுக்கக்குள்ள பொம்மையை உள்ள போகக்குள்ள பொம்மையை அதை கரெக்ட் பண்ண சொல்லு, இல்லை பிக்சரை சொல்லு.
கோழ மாதிரி இல்ல இருக்க உன்னோட பேச்சு. உங்க அம்மா தான் உன்னை சுவையே இல்லாத வாழ்க்கையில தள்ள நினைக்கிறாங்கன்னா நீ அவங்கள விட அறிவு கெட்டத்தனமா பேசுற.
அதை தொங்குறத தொங்குது பாரு செயினை.
எல்லா துன்பத்துக்கும் செத்து போறது இறந்து போறதுதான் தீர்வா என்ன? நீ என்கிட்ட என்ன சொன்ன?
என்னடி சொன்ன?
உன்னோட காதலன் குப்பன் கிட்ட தானே உன்னோட உயிரையும் உடலையும் கொடுக்குறேன்னு சொன்ன. அப்படி இருக்கும்போது உன்னோட உடலையும் உயிரையும் நீ வச்சுக்கிறன்ற மாதிரி நான் செத்து போயிடுவேன் அப்படின்னு இங்க புலம்பி தள்ளுற. என்னதான் நீ நினைச்சிட்டு இருக்க? ஏதாவது புரிஞ்சு பேசுறியா இல்லையா?
என்னத்த புரிஞ்சுக்கிறது, வழி இல்லாம நிக்கிறனே.
வழி நாம வகுக்கிறது, வழிய நம்ம தாண்டி தேடணும். சரி சரி, நான் ஒண்ணு சொல்றேன். நீ உன்னோட காதலை பத்தியும் உன்னை குப்பனை பத்தியும் உங்க பெற்றோர்கிட்ட போய் கொஞ்சம் பேசு. பொறுமையா எடுத்து சொல்லுடி, கண்டிப்பா புரிஞ்சுப்பாங்க.
அட போடி நீ வேற, அதான் கேட்கவே மாட்டேன்ட்டாங்களே. ஐயோ என் காதலன் குப்பை வேற இப்ப இல்லையே, பட்டாளம் போயிருக்கானே, என்ன செய்யறதுனே தெரியல எனக்கு.
சரி சரி, கலங்காத புலம்பாத. நீ மொதோ நான் சொன்னேன்ல, சொல்லு, கேக்குறாங்களா பாப்போன்னு. கேட்கலன்னு வச்சுக்கோ, வீட்டை விட்டு வெளியே வாடி பாப்பாத்தி, நான் காப்பாத்துறேன் உன்ன. கடைசி வரைக்கும் இந்த சாதி சமயம்ன்ற பேரால உங்க உறவினர்கள்லாம் உன்னை ஒதுக்கி வச்சா கூட சரிதான், இந்த தைரியத்துல இருந்து நீ வெளியே வரவே கூடாது, சரியா?
சரிடி.
அடுத்த காட்சி. தமிழச்சி சேரியில் சீர்திருத்தம் செய்ய முனைகிறாள்.
தோழர்களே, தோழியர்களே, உங்க ஊரை சீர்திருத்தணும்னு நான் நினைக்கிறேன். யாராவது 2 பேர் என் கூட ஒத்துழைப்பு கொடுத்து அறப்பணி செஞ்சா எவ்வளோ நல்லா இருக்கும். நம்ம ஊரு ரொம்ப நல்ல ஊரா மாறிடும். என் கூட எல்லாரும் வருவீங்க தானே? என் கூட அறப்பணியாற்ற யார் வரீங்க?
நான் வரேன். வானிடி எதிர்த்து வந்தாலும் சரி, மலையும் கடலும் வந்து குறுக்கிட்டாலும் சரி, நான் என்னுடைய சேரிக்காக என் உயிரையே தருவேன். என்ன சேரிக்காலன்னு எல்லாரும் கூப்பிடுவாங்க. என் பேரு மதுரை வீரன்.
வேண்டாமா, இது சொல்லாது, ஊரார் கேட்டா மோசமாயிடும்.
வரப்பையே கீழே மேலன்னு ஈசா வகுத்து வச்சிருக்கா. நீ சொல்றது சரியில்லைம்மா, உங்க எண்ணம் சரியே இல்லை.
உங்களுக்கு கெட்டதை ஒரு நாளும் நான் நினைக்க மாட்டேன். என் பேச்ச கொஞ்சம் கேளுங்களேன். சேரிய திரும்பி பாருங்க. குடிசையில வானம் தெரியுது. நல்ல தண்ணி கிணறு கூட இல்ல. அம்மனுக்கு கோயில் கட்டி அனுதினமும் கும்பிட்டுட்டு இருக்கீங்களே, அங்க ஒரு மண் விளக்கு வைக்க வழி இருக்கா? இல்ல ஊருக்கு போகிற பாதை தான் சரியா இருக்கா? கொஞ்சம் சிந்திச்சு சொல்லுங்க.
அம்மா, நீ பேசுற மாதிரி எல்லாம் நடந்துச்சுன்னா மழையோட கோபத்துக்கு அளவுமா, அப்புறம் சோத்துக்கு கஞ்சி கிடைக்காதுமா, கஞ்சி.
ஐயா, கஞ்சிக்கு வழிய நான் சொல்றேன் கேளுங்க. முதல்ல நம்ம வாழ்க்கை முறைய மாத்தணும் ஐயா. அதுக்கு நீங்கெல்லாம் எழுத்தறிவு உடையவங்களா இருக்கணும். படிக்கணும் ஐயா, படிக்கணும். நீங்க படிச்சா பத்தாது, இளைஞர்களையும் படிக்க அனுப்பணும். படிச்சாதானே உணவு பஞ்சம், சாதி பேச்சு, ஆண்டான் அடிமை அப்படின்ற எல்லா பேதமும் போவோம். அதனால இப்ப நம்ம எல்லாரும் ஒன்று கூடி இந்த கொடுமையை எதிர்க்கணும் ஐயா, எதிர்க்கணும். இதெல்லாம் தான் சீர்திருத்தம்னு நான் சொல்லுறேன். என்ன சொல்றீங்க?
அப்படிங்கிற சரிம்மா தமிழச்சி.
தமிழச்சி வாழ்க வாழ்க, தமிழச்சி வாழ்க வாழ்க.
வாழ்க வாழ்க.
சகோதரி தமிழச்சி, ரொம்ப மகிழ்ச்சி. உங்களோட இந்த முனைப்பால நரியர்கள் சூழ்ச்சியெல்லாம் மறைஞ்சிடும். நாம எல்லாம் சிறப்பா நல்லா வாழலாம்.
அடுத்த காட்சி. பொன்னன் ஒப்புக்கொண்டான். பொன்னனும் தமிழச்சியும்.
என்ன தமிழச்சி, ஏன் இவ்வளவு நேரம்? என்னாச்சு? பேச்சையே காணோமே, என்ன நினைச்சிட்டு இருக்க?
பொண்ணா, இந்த நாட்டுல இருக்கவங்க எல்லாம் பெண்களை ஏன் தான் இழிவா நினைக்கிறாங்களோ தெரியல. அந்த எண்ணத்தை நான் மாத்தணும்னு முடிவெடுத்துட்டேன். நீ என்ன சொல்ற?
விளங்கல தமிழச்சி, கொஞ்சம் விளங்குற மாதிரி சொல்லு.
பொண்ணா, என் தோழி பாப்பாத்தி இருக்கால்ல, அவ கொஞ்ச நாளாவே அழுத கண்ணாவே இருக்கிறா பொண்ணா.
ஆமா கேள்விப்பட்டேன், அதுக்கு என்ன இப்போ?
அதுக்கு என்ன இப்போவா? அது விஷயமா தான் நான் உன்னை பார்க்கவே வந்தேன். அந்த பொக்கவாய் கிழவன் இருக்கான்ல, பொக்கவாய் கிழவன், அவனுக்கு நம்ம பாப்பாத்திய திருமணம் செய்ய போறாங்களாம். இத நடக்காம பாத்துக்க வேண்டியது நம்ம கடமை தானே. அதனால இந்த திருமணம் நடக்காம பாத்துக்க வேண்டியது உன் பொறுப்புன்னு நான் சொல்றேன்.
சரியா போச்சு போ. பழிக்க நாளாக்கிடுவ போல இருக்கு. பத்தாக்குறைக்கு ஊரே இழிவா பேசுமே. வேணாமா, இது வேண்டாத வேலை. நீயும் இந்த வீணான வேலையில சிக்கிக்கிட்டு முழிக்காத. சொல்றதை கேளு தமிழச்சி.
பொண்ணா, என்ன புரிஞ்சுதான் பேசுறியா என்ன? நீ சொல்றது எனக்கு சுத்தமா பிடிக்கல பொண்ணா.
இந்த வீணான வேலை வேண்டான்னு தெளிவா சொல்றேன் தமிழச்சி, புரிஞ்சுக்கோ.
நீயா இத சொல்ற? மூவேந்தர்கள் ஆண்ட நாடு இது பொண்ணா, நாடு இது. இந்த நாட்டுல உன்னை போன்ற கோழையாலதான் பெண்கள் இனமே உளுத்து போயிட்டு இருக்கு, உளுத்து போயிட்டே இருக்கும். கொஞ்சமாவது வீரனா செயல்படு. இப்படி பேசுறது பொண்ணனுக்கு அழகு இல்ல, நம்ம காதலுக்கும் அழகு இல்ல.
தமிழச்சி, தமிழச்சி, அது அது
என்ன பொண்ணா இன்னும் தயக்கம்? நல்லதை செய்ய ஏன் நடுங்கணும் சொல்லு பாப்போம். பேசுறவங்க பேசுவாங்க தான், அதற்கெல்லாம் பயப்படாத. வந்த துன்பம் பயப்பட்டா போயிடுமா என்ன? சரி, இதுதான் உன் காதலுக்கு அழகா?
பொறு தமிழச்சி, பொங்குனது போதும்.
நான் பொங்குறது இருக்கட்டும் பொண்ணா. கட்டாயப்படுத்தி பெண்களை எல்லாம் திருமணம் செஞ்சு வைக்கிற இந்த கெட்டதை தடுக்கிறது தப்புன்னு நினைக்கிறியா? சொல்லு பாப்போம். மக்கள் பேசுறது எல்லாத்தையும் காதுல வாங்காத. நான் சொல்றத கொஞ்சம் கேளு, கொஞ்சம் கேளுங்க பொண்ணா.
சரி சரி தமிழச்சி, இப்ப நான் என்ன செய்யணும்னு நினைக்கிறேன்?
பெண்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும்னு சொல்றேன், நாட்டுக்கு நல்லது செய்யணும்னு சொல்றேன். அதனாலதான்
அதனால பாப்பாத்தி திருமணத்தை தடுக்கணும்னு சொல்றேன்.
அவ்வளவுதான் பொண்ணா, அதை தான் நான் சொல்றேன்.
புரிஞ்சிடுது புரிஞ்சிடுது. உன்னோட விருப்பப்படியே ஆகட்டும், நான் போயிட்டு வரேன்.
அடுத்த காட்சி. ஊராரின் முறையீடு, நாட்டாமையும் மக்களும்.
கேட்டீங்களாயா செய்திய? கேட்டீங்களாயா இந்த செய்திய? சேரி கெட்டுடும் போல இருக்க.
கூட்டம் கூட்டமா பேசுறாங்களாம், படிக்கிறாங்களாம், ஏதேதோ செய்யறாங்களாம்.
பிள்ளைங்களை பள்ளிக்கு அனுப்புன பின்னாடி தான் வேலைக்கே போறாங்களாம், பாத்துக்கோங்களேன்.
தமிழச்சி தான் இதுக்கு காரணமா கதை பல சொல்றாங்க.
பாடம் சொல்லி கொடுக்குறாளாம் அந்த தமிழச்சி.
அப்படியா செய்தி? இருக்கட்டும் இருக்கட்டும். சரி, உங்களோட ஆதங்கம் புரியுது. ஆனா அதுக்கான நேரம் இப்போ இல்லை. கொஞ்ச காலம் பொறுமையா தான் இருக்கணும்.
ஐயா, இதை இப்பவே கிள்ளணும்.
சரி சரி, நானும் அவங்க பெற்றோரை கூட்டு கொஞ்சம் கண்டிச்சு வைக்கிறேன்.
சரிங்க ஐயா.
அடுத்த காட்சி, நாட்டாமையும் தமிழச்சி அப்பாவும்.
வாயா வாயா வா. நீதான் தமிழச்சியோட அப்பாவா?
ஆமாங்க ஐயா.
இதோ பாருப்பா, உன் பொண்ணு கொஞ்சம் அடக்க ஒடுக்கமா பாத்துக்கோ.
அவதான் சரி என்னமோ திருத்துறாளாம், தலைவின்னு கேள்விப்பட்டான்.
இந்த வேலைலாம் இங்க வேணாம். உன்னை சும்மா விடவே மாட்டேன், பாத்துக்கோ.
ஐயா, எனக்கு அவ அடங்கவே மாட்டா. ஊராரே அடக்கட்டுமே.
அடுத்த காட்சி, பொன்னன் மேல் பழி, ஊர் பெண்களும் கிழவனும்.
அடியே கேளுங்கடி, யாருக்கும் இந்த ரகசியம் சொல்லாதீங்க. பாப்பாத்தி இல்ல பாப்பாத்தி, அந்த பொண்ணோட ஊரை விட்டு ஓடிட்டாலாமே.
அப்படியா செய்தி? அவ கொழுப்ப அடக்குற மாதிரி ஏதாவது செய்யணும்டி. இல்லன்னு வச்சுக்க, இவளை பார்த்து ஊரே கெட்டுப்புடும்டி, கெட்டுப்புடும்.
ஆமாண்டி, நானே என் ரெண்டு கண்ணால பார்த்தேன் மண்மேடுல இவங்க நடத்தின கூத்த.
அதுக்கு தான் நான் அப்பவே சொன்னேன், பெண்களுக்கு வீணா போன விடுதலை வேணும்னு பேசுறாங்களே, அதுக்கெல்லாம் இடம் கொடுத்தா இப்படித்தான்.
அப்ப அந்த பொம்மையை இப்படி திருப்ப சொல்றேன். பொம்மை திரும்பாத இது நடுத்துல இருக்கிற பொம்மை.
இதுல விடுதலை ஆகல விடுதலை ரொம்ப நல்லா இருக்கு.
அடுத்த காட்சி, குப்பனின் வருகை. குப்பன் பட்டாளத்திலிருந்து ஊருக்கு வருகிறான்.
என்னடா பொடியா, எப்படி இருக்க?
ஐ குப்பா அண்ணே, அண்ணே நல்லா இருக்கண்ணே.
அப்புறம் நம்ம பக்கத்து வீட்டு பாப்பாத்தி எப்படி இருக்கா?
செய்தி தெரியாதா உங்களுக்கு? அட நீங்க இப்பதானே வந்தீங்க. பாப்பாத்தி அக்கா பொண்ணானோட ஓடி போயிட்டாங்கன்னு ஊரே தப்பு தப்பா பேசுங்க.
என்னடா பேசுற?
ஆமாண்ணா, எல்லாம் அப்படிதானே பேசிக்கிறாங்க. அண்ணா, பாப்பாத்தி அக்கா இந்த கடுதாசியா உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க. இந்தாங்கண்ணா.
கடிதாசியா? கொடு, படிச்சு பாப்போம். காதலா உம்மை காண விழைகிறேன், கவலை மேட்டில் ஆதலால் வருக மாலை. அன்பரே, தென்றல் காற்றின் மோதலும் குயிலின் பாட்டும் முழுமதி இரவும் நெஞ்சில் வேதனை தருமையின்றி விருப்பினை தரவே இல்லை. நரகம் ஒன்று உண்டு அங்கு என்று நம்மோர் கூறுவார்கள். C C C, காதல் ரொம்ப மோசம்.
அடுத்த காட்சி கவலை மேட்டில் தமிழச்சி, பொன்னன், குப்பன் மற்றும் பாப்பாத்தி.
பழிகாரி, மோசக்காரி, என்னை வஞ்சித்த பாதகி, மீண்டும் உன் வழிக்கு என்ன அடிமையாக்க இந்த கடிதம் எழுதின. உண்மையை சொன்னா உன் உயிர் தப்பும். யாரோ ஒருத்தரோட ஓடினவ தானே நீ. இப்ப எதுக்கு என்ன கூப்பிட்ட? கொன்னுடுவோம் உன்னை.
நான் எந்த தப்பும் செய்யலைங்க, நான் எந்த தப்பும் செய்யல, என்ன சந்தேகப்படாதீங்க.
பதறாத குப்பா, பதறாத. உனக்காகத்தான் பாப்பாத்திய அந்த கிழவன் திருமணம் பண்ணாம காப்பாத்தின. ஊரா பேச்செல்லாம் ஏத்துக்கிட்ட. நீதானா என் காதல கொன்னவன்? இந்தா வாங்கிக்கோ.
கொலை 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 கொலை.
ஐயோ கொலை கொலை கொலை.
அடுத்த காட்சி தமிழச்சி, பாப்பாத்தி, நாட்டாமை, சாட்சி மற்றும் குப்பன்.
ஐயா, நாட்டம் ஐயா, குப்பன் தான் ஐயா கொலை செஞ்சான். குப்பன் தான் கொலை செஞ்சான்.
ஆமாங்க, குப்பந்தாங்க கொலைய செஞ்சான்.
தப்பா பேசாதீங்கம்மா. நீங்க சொல்றதுக்கு சாட்சி ஏதாவது இருக்கா இல்லையா? அதை முதல்ல சொல்லுங்க.
தெய்வம் தாங்க சாட்சி, அந்த தெய்வம் தாங்க சாட்சி.
குப்பா, இங்க வாப்பா. இந்த ரெண்டு பெண்கள் தெளிவில்லாம ஏதேதோ உளறாங்கப்பா. அதை நீ ஒத்துக்கிறியா? நீ என்ன சொல்ற? இல்ல நீ ஏதாவது சாட்சி வச்சிருக்கியா?
ஐயா, சாட்சி இருக்குயா.
ஐயா, நான் தாங்க அந்த சாட்சி. கொலை செஞ்சவளே தமிழச்சி தாங்க நாட்டாம என் கண்ணால பார்த்தேன். நானும் தம்பி குப்பனும் மலப்புறமா வந்தோம். அப்ப தாங்க ஏன் கொலைய பார்த்தோம். ஐயோ, நாங்க தான் கொலை கொலைன்னு கத்தி ஊர் மக்களை கூப்பிட்டோம்.
ஐயா, பொண்ண அந்த பாப்பாத்தியோட பழகிறத ஊர் அறிஞ்ச செய்தி. இத பத்தி தமிழ்ச்சி கூட என்கிட்ட முணுமுணுத்திருக்கா ஐயா. அத மனசுல வச்சுக்கிட்டு தான் கொலை பண்ணிட்டான்னு நினைக்கிறேன்.
ஓஹோ, இருக்கலாம் இருக்கலாம்.
அடுத்த காட்சி, தமிழச்சி சிறைக்கு செல்லும் முன்.
மதுரை வீரா, நான் சிறைக்கு போறதுக்குள்ள உன்கிட்ட சில விஷயங்களை சொல்லணும்னு நினைக்கிறேன். என் தோழி பாப்பாத்திய நீதான் கண்ணை போல பாத்துக்கணும்.
சரிங்க சகோதரி, நான் பாத்துக்கிறேன். சொல்லுங்க.
வீரா, சாதி பேரால இந்த ஊரை ஏற்கிறவங்களோட காலம் இன்னும் எத்தனை காலம்னு நான் பாக்குறேன்.
ஆ ம்
அது மட்டும் இல்ல வீரா, நம்ம உயிர் இருக்கிற வரைக்கும் சீர்திருத்த பணியை மட்டும் நம்ம விடவே கூடாது.
ம்
நான் சிறையில இருக்கிற வரைக்கும் அந்த பணியை செம்மையா உன்னால மட்டும்தான் செய்ய முடியும். செய்வியா வீரா?
நிச்சயம் செய்வோம் சகோதரி. நம் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவது என்னோட கடமை.
யாருடைய எதிர்ப்புக்கும் நீ கலங்காத வீரா. உலகத்தை மாத்த இன்னைக்கே புறப்படு. இந்த உலகமே உன்னை பழி பேசும், பரவாயில்ல. ஆனா வெற்றி உனக்கு தான் வீரா, உனக்கு தான்.
அடுத்த காட்சி, பாப்பாத்தியும் மதுரை வீரனும்.
பாவினா என்னால பொண்ணை கொலை செய்யப்பட்டான். தமிழச்சி பழியை ஏத்துக்கிட்டு சிறைக்கு போனான். வீரா, நீயும் என்னால எல்லோரோட பகைக்கும் ஆளாயிட்ட. இதையெல்லாம் நினைச்சா நான் ஏன் பிறந்தேன்னு நினைக்க தோணுது.
பாப்பாத்தி, கோழை மாதிரி பேசாத. உனக்கு நான் ஏதாவது குறை வச்சேனா சொல்லு சொல்லு பாப்பாத்தி.
வீரா, உன்னை விட வேற யாரு என்னை இவ்வளவு நல்லா பார்த்துப்பாங்க?
அப்ப இனிமேல இப்படி எல்லாம் பேசாத பாப்பாத்தி. திரும்பவும் இந்த மாதிரி பேசினா என் உயிர் இருக்காது, புரிஞ்சுக்க பாப்பாத்தி.
என்ன பேசுற வீரா, நீ என்ன பேசுற?
பின்ன நீ இப்படி பேசினா சேரிக்கும் தானே ஆபத்து.
அப்படின்னா உன்ன ஏதோ ஒரு விஷயம் தொலைச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு. அது என்னன்னு என்கிட்ட சொல்லு வீரா.
அதுவா, அது
நானே சொல்லட்டுமா? என் மேல விருப்பப்படுற அதானே? என் மேல உனக்கு காதல் சரிதானே வீரா?
ஆமா பாப்பாத்தி.
தீ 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 தீ, வீர வீடு தீ பிடிச்சிட்டு எரியுது, ஓடி வாங்க ஓடி வாங்க.
ஓடி வாங்க, ஓடி வாங்க, ஓடி வாங்க.
அதோ பாருங்க, தீ வச்சவன் புடிங்க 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 அவனை.
அது பாருங்க தீ வச்ச.
ஏய், இங்க வாடா. என் வீட்டுக்கு தீ வைக்க சொல்லி யாரு சொன்னாங்க? தப்ப ஒத்துக்கோ, இல்லைன்னா இந்த தீக்கு உன்னை இரையாக்கிடுவோம், பாத்துக்கோ.
ஐயா விட்டுடுங்க ஐயா, உயிர் கொஞ்சம் விடுங்க ஐயா.
இவன் கண்ணை மொத புடுங்கினாதான் உண்மை வெளி வரும்.
அடுத்த காட்சி, ஊரார் வளைத்தல்.
எல்லாரும் ஒன்னா சேருங்க. பாத்தீங்கல்ல, ஊரார் எல்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. நம்மள இனி வாழ விட மாட்டாங்க.
ஆமா, வீரன் சொல்றது சரிதான். இனிமேலாவது வீரனாய் வாழ்வோம், வீரனாய் வாழ்வோம்.
அடுத்த காட்சி, தமிழச்சி மீட்கப்பட்டாள். மக்கள், பாப்பாத்தி, வீரன் மற்றும் தமிழச்சி.
தமிழச்சி வாழ்க, தமிழச்சி வாழ்க,
தமிழச்சி வாழ்க, தமிழச்சி வாழ்க.
நம்ம வாட்டின காலம் இனி இல்லை.
எல்லாரும் அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
தமிழச்சி, நீயே தீர்ப்பு சொல்லு. குடிசைய எரிய வச்சாங்க, கொலை செஞ்சாங்க. சொல்லுமா, என்ன செய்யலாம் அவங்கள? உன் விருப்பமே எங்க விருப்பம்.
சரி சரி, மன்னிக்கிறது தானே மனித பண்பு. இவங்க எல்லாரையும் நம்ம மன்னிச்சிடுவோம். சூது பொய் இந்த மாதிரி நிறைந்த இந்த உலகத்துல தமிழை வளர்க்கறது நம்ம கடமையா இனிமே மாறட்டும். தாய்மொழிய கண்ணை போல காப்பாத்துவோம். எல்லாரும் என் கூட இணைந்து தமிழ் மொழியை வளர்ப்பீங்கல்ல?
தமிழச்சி, உன் விருப்பம் போலே ஆகட்டும். தமிழச்சி, என்னை மன்னிச்சிடு. நாட்டை திருத்த வந்த தாயே, நாட்டம்மை பேச்சை கேட்டு தப்பு பண்ணிட்டேன். கருணை காட்டு தாயே. சரிய கொடுத்த சொன்னாரு, செஞ்ச. பொண்ணனை கொலை செய்ய சொன்னாரு, கொலை பண்ண. என்னை மன்னிச்சிடு தாயே.
ஊரார் அனுமதியோடு பாப்பாத்தி மதுரை வீரன் திருமணம் நடைபெற்றது. திருக்குறள் விளக்கத்தோடு தமிழ் மணம் கமழ இனிதே நடைபெற்றது திருமணம். தமிழச்சி காண விரும்பிய நாடு உருவானது. உருவானது அடடா நாடு, தமிழச்சி உரைத்ததை போல் திருநாட்டு மக்கள் எல்லாம் திறமுற்ற மக்களானார். வருவாய்க்கு அளவே இல்லை, மகிழ்வோடு வாழுகின்றார். திருநாடு காட்டாயெங்கும் திகழுதல் காணவாரீர், திகழுதல் காணவாரீர், திகழ்தல் காணவாரீர். வாழ்கவே தமிழ் பூத்தமது ஊட்டும் சங்க நூல்கள், வாழ்கவே வளமாரெங்கள் திராவிடம், வாழ்க மக்கள் வாழ்கவே, என்றும் இன்ப வளம் தரும் பொது உடைமை வாழ்கவே, காதல் மக்கள் வலிமையும் வாழ்க வாழ்க வாழ்க.
அனைவருக்கும் வணக்கம். நன்றி, வணக்கம்.